Garuda Puranam. சூதமாமுனிவர் சௌனகாதி முனிவர்களை நோக்கி கூறலானார். கேளீர் முனிவர்களே, வேத வடிவினனான பெரிய திருவடி பரம காருண்யரான திருமாலின் திருவடிகளை தொழுது, பெருமாளே, தேவரீர் முன்பு கூறி அருளிய அச்சிரவணர்கள் பன்னிருவரும் யாவர்? அவர்கள் யாருடைய புதல்வர்கள்? வைவஸ்த நகரத்தில் அவர்கள் இருப்பதற்கு காரணம் என்ன? மனிதர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அச்சிரவணர்கள் எவ்வாறு அறிகிறார்கள்? இவற்றையெல்லாம் அடியனுக்கு கூறி அருள வேண்டுகிறேன் அப்படின்னு வேண்டினார் கருடாழ்வார். அதற்கு திருமால் மகிழ்ந்து கூறலானார். கருடனே, கேட்பாயாக. ஊழி காலத்தில் தன்னந்தனியனான ஸ்ரீ மகா விஷ்ணுவானவர் அயனாரதி தேவரோடு யாவரும் யாவும் தன்னுள்ளே ஒடுங்கிக் கொண்டு நெடும்புணலில் பள்ளி கொண்டு இருந்தார். அப்பொழுது அந்த மகாவிஷ்ணுவின் உந்தி கமலத்தில் நான்முகனாகிய பிரம்மன் தோன்றி ஸ்ரீஹரியை குறித்து நெடுங்காலம் மாதவம் புரிந்து வேதங்களையும் படைப்பு தொழிலையும் அறிந்து யாவரையும் யாவற்றையும் படைத்தருளினார். அவ்வாறு படைத்த உடனேயே உத்திரன் முதலிய தேவர்கள் எல்லோரும் அவரவர் தொழில்களை செய்ய துவங்கினார்கள். எல்லோரையும் விட ஆற்றல் மிக்க யமதர்மராஜனும் ஜமினி என்ற நகரத்தை அடைந்து சிம்மாசனத்தில் வீற்றிருந்து ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிய வேண்டும் என்று ஆராயத் தொடங்கினான். அவ்வாறு அறியத் தொடங்கிய அவனுக்கு சேதனர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை. பல காலம் முயன்றும் அவனால் அந்த செயலில் வெற்றி அடைய முடியவில்லை. எனவே யமதர்மராஜன் மனம் வருந்தி நான்முகனை கண்டு வணங்கி, சதுர்முகனே, மகாதேவனே, அடியன் ஜீவர்களின் பாவ புண்ணியங்களை உணர்ந்து அவர்களை தண்டிக்கவும் ரட்சிக்கவும் வேண்டும் என்று ஜெய்மினி நகரத்தில் இருந்து நீண்ட நாட்கள் ஆராய்ந்தேன். எவ்வளவுதான் முயன்றாலும் பூ உலகத்தில் ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை என்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அவற்றை இன்னதென்று அறிந்தால் அல்லவோ பாவிகளை தண்டிக்கவும் புண்ணியசாலிகளை ரட்சிக்கவும் முடியும். ஆகையால் அவற்றை உணர்ந்து கொள்ளவும் அறிந்து தக்கவை செய்யவும் எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறான். அதை கேட்டதும் நான்முகன் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து எறிந்து நீண்ட கண்களை உடையவர்களும் மிக்க மேனி அழகு உடையவர்களும் மனக்கண்ணால் யாவற்றையும் அறிந்து கொள்ளக்கூடியவர்களான 12 புதல்வர்களை படைத்து யமதர்மனை பார்த்து, தர்மனே, உலகத்தில் பிறந்த ஜீவர்கள் அனைவரும் நினைப்பதையும் பேசுவதையும் செயல் புரிவதையும் அவர்களுடனேயே இருப்பவர்களைப் போல இப்பன்னிருவரும் உணர்ந்தறிய வல்லவர்கள். இவர்கள் ஜீவர்கள் செய்வதையெல்லாம் அறிந்து உனக்கு அறிவிப்பார்கள். இவர்களை கொண்டு ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து தண்டிப்பதையும் ரட்சிப்பதையும் செய்வாயாக என்று சொல்லி அப்பன்னிருவரையும் யமதர்மனுடன் செல்லும்படி பணிந்தார். காலனும் பிரம்மனை வணங்கி விடைபெற்று அந்த 12 சிரவணர்களோடு தென்புலத்தை அடைந்து சேதனர்களுடைய புண்ணியங்களையும் பாவங்களையும் அறிந்து அவற்றுக்கு தக்கவாறு தண்டித்தும் காத்தும் வந்தான். பக்ஷிராஜனே, பூலோகத்தில் வாழ்வின் இறுதி காலம் முடிந்தவுடனே அங்குஷ்ட பரிணாமமுள்ள வாயு வடிவிலான ஜீவனை யமகிங்கரர்கள் யமபுரிக்கு இழுத்து செல்வார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு என்று நான்கு வகை புருஷார்த்தங்களில் தர்மம் செய்த உத்தமர்கள் யாவரும் தர்ம மார்க்கமாகவே வைவஸ்த நகரம் என்னும் யமபுரிக்கு செல்வார்கள். பொன், பொருள் முதலியவற்றை பெரியோருக்கும் சான்றோருக்கும் கொடுத்தவர்கள் விமானங்களில் ஏறி செல்வார்கள். பெரியோர்கள் விரும்பியவற்றை விரும்பியவாறே கொடுத்தவர்கள் குதிரை மீது ஏறி செல்வார்கள். மோட்சத்தில் இச்சை கொண்டு வேத சாஸ்திர புராணங்களை அறிந்து தெய்வ பக்தி செய்பவர்கள் தேவ விமானம் ஏறி தேவர் உலகை அடைவார்கள். இந்த நான்கு வகையிலும் சம்பந்தப்படாத பாவிகள் கால்களால் நடந்தே செல்வார்கள். அவர்கள் செல்லும் வழியில் காடுகளை கடந்து செல்ல வேண்டியிருக்கும். அந்த வழியில் உள்ள மரங்கள், செடிகள், கொடிகள் முதலியவற்றின் இலைகள் கூரிய உடைவாள் போல அமைந்திருக்கும். மணல்கள் எல்லாம் வறுத்து கொட்டிய பரல்களால் நிறைந்திருக்கும். அந்த மார்க்கத்தில் நடந்து செல்லும் போது மிகவும் வருத்தம் உண்டாகும். பூமியில் வாழும் காலத்தில் ஜீவன் சிரவணரை பூஜித்தவனாக இருந்தால் அச்சிரவணர்கள் அந்த ஜீவனின் பாவங்களை பொருட்படுத்தாமல் புண்ணியங்களை மட்டுமே யமதர்ம தேவனிடம் சொல்வார்கள். சிரவணரை பூஜிப்பவர்களுக்கு பாவம் செய்ய அவர்கள் மனமே இடம் தராது. 12 கலசங்களில் தண்ணீர் நிறைத்து அன்னம் பெய்து அக்கலசங்களை அந்தந்த சிரவணரை குறித்து அந்தணருக்கு தானம் செய்ய வேண்டும். அத்தகைய ஜீவனுக்கு அச்சிரவணர்கள் யமலோகத்தில் சகல விதமான நன்மைகளையும் செய்வார்கள். கருடா, 12 சிரவணர்களின் தோற்றம் முதலியவற்றை சொல்லும் இந்த புனித சரித்திரத்தை பக்தியோடு கேட்பவர்கள் பாவம் நீங்கி புனிதராவார்கள் என்று கூறி அருளினார்.